om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் மனசுல என்ன நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு இந்த பதிவை கேட்கிறியோ அதை அப்படியே உனக்கு நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உன் கண்களில் நான் காட்டிவிட்டேன் என் செல்லமே. இனி எல்லாமே உனக்கான விஷயங்களாகவும் உன் விருப்பத்திற்கேற்ற விஷயங்களாகவும் நீ எதிர்பார்த்தது போலவே உன் விருப்பம் போலவே நிகழப்போகுது. ஓரிடத்தில் நீ காட்டக்கூடிய கருணையும் அன்பும் கோடி மடங்காய் மீண்டும் உன்னிடம் திரும்ப வந்தே தீரும். இனிமேலும் நீ எதை நினைத்தும் வருந்தாதே என் செல்வமே. எல்லாமே உன் ஆசைப்பட்டபடி நீ எதிர்பார்த்தபடிதான் நடக்கப் போகுது. நீ துவண்டு போகும் சமயத்தில் எல்லாம் ஏதோ ஒரு வடிவத்தில் உனக்கு துணையாய் நான் வந்து நின்றுகிட்டு தான் இருக்கேன்றத இன்னும் நீ உணராமலா இருக்கிறாய். உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த காரியங்களும் நடக்க வேண்டும் என ஆசைப்பட்ட விஷயங்களும் அத்தனையும் அழகாய் நடந்து முடியத்தான் போகிறது என் செல்வமே. யாரை மறக்க நினைக்கிறியோ அவங்க தான் மறுபடியும் மறுபடியும் உன் நினப்புல வருவாங்க. எந்த விஷயத்தை எப்படியாவது மறந்துவிட வேண்டும் என துடிக்கிறாயோ அது மீண்டும் மீண்டும் உன்னையும் தாண்டி வந்து கொண்டே இருக்கிறது தானே. எல்லாம் எனக்கு தெரியும், நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே. உன் அப்பன் முருகன் நான் உனக்கு துணையாய் இருக்கும்போது நீ எதையும் நினைச்சு கவலைப்படவோ யோசிக்கவோ பயப்படவோ அவசியமே இல்லை. உன் விருப்பம் தானே என்னுடைய விருப்பம். பிறகு எப்படி அதை நிறைவேறாமல் இருக்கும்படி நான் விட்டுடுவேன்? இந்த உலகத்துல யாராலும் யாரையும் மறக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குள்ளும் நினைவுகளிலும் அற்புதமான பொக்கிஷம் இருந்து கொண்டே இருக்கிறதல்லவா? உன்னுடைய பலத்தை நீயே நம்பலைனா வேறு யார் தான் நம்புவாங்க? முதல்ல உன் மேல நீ முழு நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நீ நினைச்சபடியே கைகூடி வரும். இந்த நிகழ்காலம் உனக்கு கஷ்டமா இருக்கே, வாழ்க்கையை எப்படி வாழப்போறோம் நினைச்சு வருத்தப்படாத. இது எதுவுமே நிரந்தரம் இல்ல. நிலைமைகள் நிச்சயமாக மாறும், காலமும் மாறும். உன் அப்பன் முருகன் அத்தனையும் நான் மாற்றியமைப்பேன் என் செல்வமே. அப்படிதான் உனக்கு ஆகாத விஷயங்களையும் உனக்கு ஒத்து வராத விஷயங்களையும் உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்களையும் சரி செஞ்சு நீ நினைச்சதை நினைச்சபடியே முடிச்சு கொடுக்கறதுக்காக நான் வந்துட்டேன். தலைமுறை தலைமுறையாய் பின்பற்றி வருகிற பழக்கம் என்பதற்காகவோ அல்லது நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டாங்களேன்றதுக்காக எந்த ஒரு கருத்தையும் நீ அப்படியே ஏத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. சில விஷயங்களை சில மனிதர்கள் மூட பழக்க வழக்கமாகவே ஆகிட்டாங்க. இந்த உலகத்துல ஆணுக்கு எப்போதும் பெண்கள் சமம்தான். எல்லாருமே படிக்கணும், எல்லாரும் முன்னுக்கு வரணும், எல்லாருமே அவங்க அவங்க வேலைகளை பகிர்ந்து செய்யலாம் என்பதெல்லாம் எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை என் செல்லமே. இந்த விஷயத்துல யார் எப்படி எதை மாற்றி சொல்லியிருந்தாலும் நீ அதை சிறிது மனசுல ஏத்துக்காம எப்போதும் எல்லா விஷயங்களிலும் தெளிவான முடிவை நிதானமாக இந்த புது யுகத்திற்கு ஏற்றாற் போல எடுக்க பழகு. நீ சிந்தித்து தெளிவு பெறாமல் இருக்கவே கூடாது. காலம் மாறிக்கிட்டே இருக்கு, நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு. பின் எப்படி உன்னுடைய வாழ்க்கை மட்டும் அப்படியே இருக்கும்?
நீயும் உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல ஆக்குவதற்குண்டான வேலைகளை செய். தரையில காலே படாத அளவுக்கு நீ என்னதான் ஒரு சிலரை தாங்கு தாங்குன்னு தாங்குனாலும் அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே கூட நேரங்காலம் மாறும்போது அவர்கள் தானாகவே உன்னை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவங்களுக்கு தேவையில்லைன்னு தெரியும் போது உன்னை கலட்டி விட்டுட்டும் போயிடுவாங்க என் செல்லமே. அதனால்தான் உன் அருமை பெருமை தெரிஞ்ச மனிதர்களிடம் மட்டும் அன்பு செலுத்து, அவர்களுக்கு தேவையானதை மட்டும் செய்யின்னு நான் சொல்றேன். விதியோ அல்லது மற்றவர்கள் செய்யும் சதியோ, இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் கதின்னு நீயாகவே தனியாய் சோர்ந்து நின்று விடாதே. உனக்கு எப்ப நினைச்சாலும் நான் நினைச்சேன்னா உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல அமைத்து கொடுக்க முடியும் என் செல்லமே. எல்லாம் நன்மைக்குதான். என் அப்பன் முருகன் என் வாழ்வில் நிகழ்த்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் எனக்காக தான் பார்த்து பார்த்து செய்கிறான்னு நம்பிக்கையோட இரு. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தியை நீ செவிகுளிர கேட்கும்படி நான் செய்து காட்டுவேன். எதை பத்தியும் கவலைப்படாம சந்தோஷமா இரு. உன் அப்பன் முருகன் நான் உன்னுடன் தானே இருக்கிறேன். இன்னைக்கு பணக்காரனா இருக்கேன்னு துள்ளுனவன்லாம் நாளைக்கே கூட ஏழையாக ஆகக்கூடும். இன்னைக்கு நான் ஏழையா இருக்கனே, வறுமையில வாடுறனே நினைச்ச மனிதர்கள் நாளைக்கே கூட பணக்காரனாக ஆகக்கூடும். அனைத்தையும் நொடியில் மாற்றக்கூடியவன் தானே இந்த உன் அப்பன் முருகன். அதனால் எப்போது எது வேண்டுமானாலும் உன் வாழ்வில் மாறும் என்ற நம்பிக்கையோடு நல்லதையே நினைச்சு நல்லதையே நடக்கும் என்ற எண்ணத்தோடு வாழ பழகு. உன்னை தூசி என நினைப்பவர்களுக்கும் அற்பமாய் நினைப்பவர்களுக்கும் அப்படியே இருந்துவிடு என் செல்வமே. ஏன்னா தூசி ஒன்றும் குறைவில்லை அல்லவா? தூசி யார் கண்ணிலையாவது பட்டா அவங்கள சும்மா விட்டுடுமா என்ன? அவர்கள் கண்ணில் தூசி பட்ட நொடியே கலங்கி போவார்கள், துடிச்சு போவார்கள் தானே. ஏன் தான் உன்னை தூசியா நினைச்சோன்னு அவங்களே நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு, அவர்கள் கண் முன்னால் அவர்களை உறுத்தக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் உயர வைப்பேன். உன் வாழ்வில் நீ பெறக்கூடிய உயரத்தையும் வளர்ச்சியையும் பார்த்து பொறுக்க முடியாம அவர்களே வயிறெறிந்து பொறுமை பொறாமையால் பொங்கத்தான் போகிறார்கள். அந்த அளவுக்கு உனக்கு தேவையான விஷயங்களையும் வசதி வாய்ப்புகளையும் நான் உண்டாக்கி கொடுப்பேன் என் செல்வமே. நீ எந்த லட்சியத்தை அடைய நினைக்கிறியோ அதையே மனசுல வச்சுக்கிட்டு செயல்படு. நிச்சயமாக உன் விருப்பங்களையும் லட்சியங்களையும் உன் அப்பன் முருகன் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். அது வரைக்கும் தேவையில்லாத எதையும் மனசுல போட்டு உலட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு கொண்டே இருக்காதே என் செல்வமே. உன் வாழ்வில் என்ன இருக்கோ அதை கொண்டு சந்தோஷமாக வாழப்பார். உன் எண்ணங்களை எல்லாம் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் வேலைகளையும் கடமைகளையும் மட்டும் செய்தால் போதும். நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உன் அப்பன் முருகன் உன் விருப்பங்களை மிக சந்தோஷமாய் சுலபமாய் நிறைவேற்றி கொடுப்பேன். இப்போது உன் மனசுல நீ என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டு எதிர்பார்த்து என்கிட்ட கேட்டியோ அதையும் உன் விருப்பம் போல நான் நிறைவேற்றி முடித்து தருவேன் என் செல்வமே.
பொய் சொல்லி ஆயிரம் பேரை நம்ம கூட வச்சுக்கலாம், நம்மளை பத்தி பெருமையா பேசிக்கலாம், பெருமிதமா பேசிக்கலாம் நினைக்கிறத விட நான் இப்படிதான், என் வாழ்க்கை இப்படிதான்னு உண்மையை சொல்லி தனிவரமாக இருப்பது எவ்வளவோ மேலல்லவா? நீ எதை நினைச்சும் கவலைப்படாத என் செல்வமே. நேருக்கு நேரா பேசும்போது நல்லா இனிமையா பேசிட்டு உனக்கு நல்லது செய்யறவங்க நல்லது நினைக்கிறவங்க போல பேசிட்டு நீ போனதுக்கு அப்புறம் உனக்கு பின்னால் புறம் பேசும் மனிதர்களை நீ தவிர்த்து விடு. அப்படிப்பட்ட மனிதர்களோடு நீ பேசுவதும் பழக்கம் வச்சுக்கிறதும் நட்பு கொள்வதும் பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு சமம் அல்லவா? பாவம் செய்யும் போதெல்லாம் கடவுளை நினைக்க மாட்டாங்க. ஆனா அதற்கு நான் தண்டனையை கொடுக்கும் போதும் கடவுள் இருக்கிறாயா இல்லையா, எனக்கு நல்லதை செய்ய மாட்டாயா முருகான் என்னிடம் வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும் என் செல்வமே? தவறு செய்யும் போதே இதற்கு தண்டனை கிடைக்கும் என யோசித்து புரிந்து உன் வழியை மாற்றி அமைத்துக்கொள். இப்போது உனக்கான நல்லது நடக்கும்படி உன் விஷயங்களையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்க போறேன். சிலையிலே காண முடியாத உன் அப்பன் முருகன் இப்போது உன் சிந்தனையிலே காட்சி தருகிறேன் என்றால் நன்மைக்காக தானே இருக்கும். எப்போதும் நீ செய்யக்கூடிய செயல்களாலும் பேசக்கூடிய வார்த்தைகளாலும் யார் மனதையும் கஷ்டப்படுத்தி விடாதே. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நீ சந்தோஷப்பட்டால் அது நீண்ட காலம் நிலைக்காதல்லவா? அதுபோல நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக யாரும் கஷ்டப்படவும் வேண்டாம். மன அமைதிக்காக மட்டும்தான் கடவுள் உறவுகளை படைத்திருக்கிறான். ஆனால் இன்றைய நிலைமையில மனிதர்கள் ஒருவருக்கொருவர் நிம்மதி இல்லாமல் வாழ்வதற்கு காரணமே மனிதர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உறவுகள் இருந்தும் பலன் இல்லாமல் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர்களாக நிறைய பேர் மாறிட்டாங்கன்றதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு உன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவர்களுக்கு செஞ்சினா வழிப்போக்கன் கூட உறவினனாய் மாறி போவான். இதுவே நீ யாருக்கிட்டையாவது போய் உதவின்னு கேட்டு நின்னா உன்னுடைய கூட பிறந்த ரத்த சம்பந்தம் கூட என்னால முடியாது, என்னிடம் ஒன்றுமில்லை என சொல்லிட்டு தள்ளி போய் தூரமா நின்று நீ கஷ்டப்படுறத வேடிக்கை பார்ப்பாங்க. அவ்வளவுதானே உலகம். உலகத்துல உதவி செஞ்சா ஒரு மாதிரியும் உதவி கேட்டா ஒரு மாதிரியும் மாறக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருந்துட்டாங்க. நேரத்தையும் கர்மாவையும் புரிந்து நடந்து கொள். உனக்கான நல்லதை நான் செய்வேன்.